இன்னைக்கு மேனேஜர் வந்த உடனே அந்த ஸ்கூல் கிட்ஸை பற்றி கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணணும். ஓ, சொல்ல சொல்ல மேனேஜர் வந்துட்டாரே. Good morning sir.
Good morning Stella. எதுக்காக ஃபோன் பண்ணி அவசரமா வர சொன்ன? எதுவாக இருந்தாலும் ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாம்ல.
சாரி சார், ஃபோனில் சொல்கிற விஷயமா இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன்.
ஃபோனில் சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி என்ன சீரியஸான விஷயம்? ரெசார்ட்டோட ரெவென்யூ அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. அதுலேயும் எஸ்பெஷலி இந்த மந்த் நிறைய ஸ்கூல் கிட்ஸ் வந்திருக்கிறதா சொன்னீங்கல்ல.
That's right sir. அந்த ஸ்கூல் கிட்ஸால தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது சார். அந்த ஒன் not eight ரூமை பற்றி நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருக்காங்க. அது எதுக்காக லாக் ஆயிருக்குன்னு என்கிட்ட ரிப்பீட்டடாக கேட்குறாங்க சார்.
கமான் ஸ்டெல்லா, ஏதாவது ஒரு ரூம் ரெசார்ட்டில் லாக் ஆகிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேட்க தான் செய்வாங்க. சின்ன பசங்க ஏதோ கேட்குறாங்க, இதெல்லாம் ஒரு விஷயம்னு என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கீங்க ஸ்டெல்லா.
சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை sir. Night twelve o'clock அந்த குழந்தை அழுகிற சத்தம் எங்கிருந்து வருதுன்னு கேட்கறக்காக எல்லா ரூமையும் ஒட்டி கேட்டுட்டு இருக்காங்க சார்.
What, night பன்னெண்டு மணிக்கு ரூமை விட்டு வெளியே வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்களா? இதெல்லாம் கேட்குறப்ப எனக்கு பயமா இல்லை, சிரிப்பு தான் வருது. சின்ன பசங்க ஏதோ வயசு கோளாறு காரணமாக பண்ணிட்டு இருக்காங்க. ரூம் கீ கூட இங்கே தானே இருக்கு. எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் இருக்கும்போது நீங்கள் தேவையில்லாமல் பயப்பட்டுட்டு இருக்கீங்க ஸ்டெல்லா. அந்த கிட்ஸ் தானே செப்பரேட் ரூம் வேணும்னு சொன்னாங்க. நீங்கள் முதல்ல போய் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரூம் அரேஞ்ச் பண்ணுங்க போங்க.
ஹாய் கிட்ஸ், நீங்கள் எல்லாரும் கேட்ட மாதிரி உங்களுக்கு தனித்தனி ரூம் கொடுக்கறக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். Okay, Aishu and Vaishu group one nought nine room number கேட்டிருக்கீங்க. அதுக்கப்புறமா பண்டி சிண்டு நீங்கள் வந்து ஒன் not seven கேட்டிருக்கீங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் மேனேஜர் ஸ்பெஷலான ரூம்ஸ் அலோகேட் பண்ண சொல்லியிருக்காரு. ஓகே, ரூம் சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாரும் போய் உங்கள் லக்கேஜ் வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ராகுல் குரூப் வந்து டாம்லேயே ஸ்டே பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ராகுல், நைட் உங்கள் ரூமை விட்டு எக்காரணத்தை கொண்டு வெளியே வரக்கூடாது. ஓகே கிட்ஸ், செட்டில் ஆகுங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்க்குறேன்.
Thank God, இனிமேல் இந்த பண்டி சிண்டு நான்சியுடைய டார்ச்சர் நமக்கு சுத்தமா இருக்காது. கார்த்திக், நீ வா, நம்ம ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஹே பண்டி, இனிமேல் நைட் டுவெல் ஓ கிளாக் வந்து குழந்தை அழுகுது, பாட்டி அழுகுது, அது இதுன்னு எங்களை தொந்தரவு பண்ணீங்க, அதுக்கப்புறம் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். டே சிண்டு, என்னடா இது, நீ மட்டும் தனி ரூமுக்கு போனீனா எனக்கு பயங்கரமா போர் அடிக்கும்டா.
டே ராகுல், உனக்கு விஷயமே தெரியாது. இங்க பாத்தியா, இந்த ஒன் not eight ரூம்ல இருந்து தான் டெய்லி நைட்டு குழந்தை அழுகிற சத்தம் கேக்குது. அது என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் பக்கத்துலயே இருக்கிற one nought seven room number கேட்டிருக்கோம்டா. இன்னைக்கு நைட் அது என்னன்னு கண்டுபிடிக்காம விட மாட்டோம். உனக்கு போர் அடிச்சிச்சுன்னா நீயும் பேசாம எங்க கூடயே வந்து ரூம்ல தங்கிக்கோ. அண்ணா வாங்க, நான் ரூமுக்கு போலாம். ஹை பண்டி அண்ணா, இங்க வந்து பாருங்க, ரூம் சூப்பரா இருக்கு. உண்மையாவே மேனேஜர் அங்கிள் நமக்காக பயங்கர ஸ்பெஷல் ரூம் தான் கொடுத்திருக்காரு போல இருக்குண்ணா. டே சிண்டு இருடா, நானும் உள்ள வந்து பாக்குறேன். அப்படி என்ன ஸ்பெஷலான ரூமு? நீங்க உள்ள வந்து பாருங்க, நான் சூப்பரா இருக்கு.
டேய் சிண்டு, உண்மையாவே ரூம் தருவாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இவ்ளோ சூப்பரான ரூம் தருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா. இங்க பாத்தீங்களா இந்த சோஃபா? அப்படின்னா நம்ம ரூமுக்கு மட்டும் தனியா இந்த சோஃபா கொடுத்துருக்காங்களா?
உண்மையாவே அந்த ஆண்டி ரொம்ப நல்லவங்க தான் போல இருக்கு.
அதெல்லாம் சரிதான், நம்ம கேட்ட அமௌண்ட்டுக்கு இந்த ரூம் வருமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. நமக்குன்னு தனி பீரோ எல்லாம் கொடுத்துருக்காங்க போல இருக்கு லக்கேஜ் வைக்கிறதுக்கு. டே சிண்டு, நம்ம எல்லாரும் கொண்டு வந்திருக்கிற சூட்கேஸை கொண்டு வந்து இந்த பீரோக்குள்ள வச்சு லாக் பண்ணலாம். அண்ணா அந்த பீரோவை விடுங்கண்ணா, இங்க வந்து பாருங்கண்ணா இந்த கட்டில் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. பங்க் பெட்ல இந்த மாதிரி நீளமான பங்க் பெட் நான் பார்த்ததே இல்ல அண்ணா. இந்த பங்க் பெட்லயும் நான் தான் மேல படுத்துக்குவேன் சரியா? ஆனா உண்மையை சொல்லட்டுமா, இந்த பெட்லயே நம்ம நாலு பேரும் படுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்னா.
Hello kids, okay, I think உங்களுக்கு இந்த ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேனேஜரே உங்களுக்கு ஸ்பெஷலாக இந்த சூப்பரான ரூம் கொடுக்க சொன்னார். அதனால தான் நான் நல்லா க்ளீன் பண்ணி பர்சனலாக செக் பண்ணிட்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த ரூமில் நைட்டில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நீங்கள் அஞ்சு பேரும் நல்லா நிம்மதியாக படுத்து தூங்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் யாரும் நைட்டில் வெளியே போகக்கூடாது. ஓகே?
ஆண்டி உண்மையாவே எங்களுக்கு இந்த ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி. அதுலயும் இந்த கட்டில் இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு ஆண்டி, ராஜா கட்டில் மாதிரி. நாங்க அஞ்சு பேரும் பேசாம இந்த கட்டிலேயே படுத்துக்குவோம் ஆண்டி. ரொம்ப thanks aunty.
That's okay Chintu.
My God aunty, boys வேணா அந்த கட்டில்ல படுத்துக்குவாங்க. நானும் நான்சி எப்படி படுக்கிறது ஆண்டி?
ரோசக்கா என்னக்கா இது? வேணா நீங்களும் நான்சி அக்காவும் கீழே படுத்துக்கோங்க, நாங்க மூணு பேரும் மேல படுத்துக்கிறோம்க்கா.
No no no, manager உங்களுக்காக ஸ்பெஷலாக ரிக்வெஸ்ட் பண்ணி எல்லா ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காரு. அதனால you don't worry. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தனியாக நான் ஒரு பங்க் பெட் போட சொல்கிறேன். பட் ஓகே, எல்லா ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே நீங்கள் நைட் டென் ஓ கிளாக் யாரும் ரூமை விட்டு வெளியே போக மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு காட் வந்துடும்.
அண்ணா என்னண்ணா இது, நம்ம கேட்ட உடனே எல்லாமே குடுக்குறாங்க. உண்மையாவே இந்த ரெசார்ட்டுக்கு என்னாச்சுன்னு தெரியல, பணம் கூட ரொம்ப கம்மியா தான் கேக்குறாங்கண்ணா. அதான்டா சிண்டு எனக்கும் தெரியல. ஏ நான்சி அங்க பாருங்க, உனக்கும் ரோஸுக்கும் சூப்பரா ஒரு பங்க் பெட் வந்திருக்கு பாருங்க.
ஹை பண்டி, அப்படின்னா எங்களுக்கும் பங்க் பெட்டா? ரொம்ப நல்லா இருக்கு.
என்ன பசங்களா, நீங்க எல்லாரும் மேனேஜருக்கு வேண்டப்பட்டவங்கன்னு சொன்னாங்க. அதனால நீங்க கேட்ட மாதிரி கட்டிலு தலகாணி எது வேணாலும் நீங்க எக்ஸ்ட்ராவா கேட்டு வாங்கிக்கலாம். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் தான், யாரும் பத்து மணிக்கு மேல ரூமை விட்டு வெளியே வரக்கூடாது. புரியுதா பொண்ணுங்களா? நீங்களும் தான் வெளியே வரக்கூடாது. சரி ஓகே, நான் போறேன். எதா இருந்தாலும் ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
ஹை ஜாலி ஜாலி. எங்க நான் மட்டும் கீழே படுக்க வேண்டியது இருந்துருமோ, நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். பாத்தியா, உங்க பங்க் பெட்டை விட எனக்கும் ரோஸ்க்கும் கொடுத்துருக்கிற பங்க் பெட் தான் சூப்பரா இருக்கு. ஏய் ரோஸ், ப்ளீஸ் ரோஸ், நான் மேலே படுத்துக்கிறேன், நீ கீழே படுத்துக்கோ. ஹை ஜாலி, இன்னைக்காவது நான் நிம்மதியா படுத்து தூங்குறேன். சாரி பண்டி அண்ட் சிண்டு, என்னோட லக்கேஜ் எல்லாத்தையும் அந்த காமன் ரூம்ல வச்சுட்டு வந்துட்டேன். நீங்க போய் எடுத்துட்டு வந்துடுறீங்களா?
ஏய் ரோஜா பூஜா, உங்களுக்கு தெரியுமா இங்க நைட் எங்களால தூங்க முடியலன்னு? நான் பண்டி அண்ணா, பப்ளு அண்ணா, நான்சி அக்கா, ரோஸ் அக்கா எல்லாருமா தனி ரூம் வாங்கிட்டோம்ப்பா. இனிமேல் இந்த ரூமுக்கு நாங்க வரமாட்டோம், லக்கேஜ் எடுக்க தான் வந்திருக்கோம்.
ஏ லில்லி லோட்டஸ், நீங்க ரெண்டு பேரும் தானே தனி ரூம் கேட்டீங்க, இன்னும் உங்களுக்கு ரூம் கிடைக்கலையா? ஏன் இங்க இருக்கீங்க?
That's right Nancy. ஏதோ ஒரு கெஸ்ட் செக் அவுட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கும் என்னுடைய சிஸ்டர் லில்லிக்கும் ரூம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நாங்கள் எப்பவும் போல இந்த டாம்ல தான் ஸ்டே பண்ண போறோம் கைஸ். ஏய் நான்சி, நீங்க எல்லாரும் போயிட்டா இந்த டாம்ல எங்களுக்கு ரொம்ப தனியா இருக்கிறதுக்கு ரொம்ப பயமா இருக்கும்பா. ஏ பப்ளி, எங்களையெல்லாம் பார்த்தா மனுஷங்க மாதிரி உனக்கு தெரியலையா? நேத்தே நம்ம கஷ்டப்பட்டு ஒரே பெட்ல ரெண்டு பேரும் மூணு பேருன்னு இடிச்சிட்டு படுத்துட்டு இருந்தோம். இவங்க எல்லாரும் போயிட்டாங்கன்னா இந்த பெட்டு எல்லாம் நமக்கு தான். அப்பாடா, இன்னைக்கு தான் நான் நிம்மதியா படுத்து தூங்க போறேன். டே சிண்டு, அந்த ஆண்டி சொன்னதை கேட்டல, நம்ம ரொம்ப நேரம் இந்த ரூம்ல இருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீ லக்கேஜ் எடுத்துட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பாய் சொல்லிட்டு வா, நான் போறேன். சரிப்பா, பாய், நான் போயிட்டு வரேன். ஐயோ, நான்சி அக்காவும் போறாங்க, இப்போ என்ன பண்றது?
ஏ ரோஜா பூஜா, நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு போர் அடிச்சா எங்க ரூமுக்கு வந்துருங்க. நம்ம எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கலாம். பாய் ரோஜா, பாய் பூஜா.
பாய் சிண்டு. போச்சு, பண்டி அண்ணா, பப்ளு அண்ணா, நான்சி அக்கா, அப்புறமா சிண்டு எல்லாரும் போயிட்டாங்க.
டேய் சிண்டு, இங்க பாத்தியா, லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்து உள்ள வைக்கிறேன்டா. வேணுங்கிறப்ப தேவையான ஷர்ட்டு பேண்ட் என்னென்ன எடுக்கணுமோ எடுத்துட்டு நீட்டா சூட்கேஸ் எல்லாம் உள்ள வச்சு க்ளோஸ் பண்ணணும். சூட்கேஸ் அங்கங்க திறந்து போடக்கூடாது, புரியுதா? அண்ணா ஓகேண்ணா, எனக்கு அதெல்லாம் புரியுதுண்ணா. என்னோடது வேணா கட்டில் கடியில வச்சிருங்கண்ணா, நான் அப்பப்ப கொஞ்சம் எடுக்க வேண்டியதா இருக்கும்.
டேய் சிண்டு, நானும் அப்ப இருந்து பார்த்துட்டே இருக்கேன், அந்த செவுத்து பக்கமே நின்னுட்டு இருக்கேன், அங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
நான்சி அக்கா இருங்கக்கா, நான் ஒண்ணு பாத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க அதுக்குள்ள தொந்தரவு பண்ணிட்டே இருக்கீங்க. நீங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. என்னது இது, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. சரி, இன்னும் கொஞ்சம் நல்லா காது வச்சு முன்னாடி போய் கேட்கலாம். இங்க ஏதோ லைட்டா கேக்குற மாதிரி இருக்கு. ச்சே, நைட்டு குழந்தை அழுகிற சத்தம் நல்லா கேட்டுச்சு, இப்ப சுத்தமா கேட்க மாட்டேங்குது. அதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நமக்கு ரூமுக்கு பக்கத்துல தானே ஒன் not eight இருக்கு, அதுதான் அங்க குழந்தை அழுகிற சத்தம் கேக்குதான்னு இப்பவே காது வச்சு கேட்டுட்டு இருக்கேன். எப்படியும் நைட்டு கேக்கும்னு நினைக்கிறேன். டே சிண்டோ, அது ஏதாவது உண்மையாவே கெஸ்டோட குழந்தையா இருக்கும்டா, நீ பேசாம வந்து படுவா.
டே சிண்டு, நேத்து நைட் அந்த ஆண்டி சொன்னதை கேட்டேல்ல, டிடெக்டிவ் வேலையெல்லாம் பார்த்தா இந்த ரெசார்ட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க. இப்போ நீங்க ரெண்டு பேர் வந்து படுக்க போறீங்களா, இல்லாட்டி நானே ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணட்டுமா?
நான்சி அக்கா, நீங்க என்னக்கா சும்மா கம்ப்ளைண்ட் பண்ற கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
நாளையில இருந்தே நமக்கு நிறைய ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு மேம் சொல்லியிருக்காங்க, புரியுதா? நீங்க இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்மள டூர்ல இருந்து ரிட்டர்ன் அனுப்பிச்சிருவேன்னு சொல்லி வார்ன் பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு நைட்டு என்ன சத்தம் வந்தாலும் சரி, நான் அப்படியே இழுத்து போத்திட்டு தூங்க போறேன்டா. என்னது இது, பண்டி நான் ஒன் not eight ரூமுக்கு பக்கத்துல ஒன் not seven எடுத்துக்கலாம்னு சொன்னாரு, இப்ப வந்து போத்தி படுத்து தூங்குவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படின்னா இன்னைக்கு நைட்டு குழந்தை சத்தம் கேட்டுச்சுன்னா யாருமே எந்திரிக்க மாட்டாங்களா? சரி பாத்துக்கலாம், எனக்கும் டயர்டா இருக்கு, நானும் படுத்து தூங்க போறேன்.
ஏ பண்டி, நாளையில இருந்து நிறைய ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொன்னாங்கல்ல, என்ன ஆக்டிவிட்டிஸ்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியல நான்சி, மேம் சர்ப்ரைஸா வச்சிருக்காங்க.
ஐயா ஜாலி ஜாலி. சரி, good night Rose, good night Bunty Bablu, good night Chintu. நான் தூங்க போறேன். Good night Nancy, good night guys. My God, எனக்கு உண்மையாவே ரொம்ப டயர்டா இருக்கு. தயவு செஞ்சு நைட்ல யாரும் என்னை எழுப்பிடாதீங்க ப்ளீஸ்.
டே சிண்டோ, உனக்கு தான் சொல்றாங்க, கேக்குதா? அண்ணா அதெல்லாம் எனக்கு நல்லா கேக்குதுண்ணா. அப்படின்னா அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு எதையும் யோசிக்காம பேசாம படுத்து தூங்கு. நைட்ல எங்களை எழுப்புன பயங்கர கோவம் வந்துரும் பாத்துக்கோ.
அச்சச்சோ, பண்டி நான்சி எல்லாம் இல்லாம உண்மையாவே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. நிறைய பெட்டு காலியா இருக்க மாதிரி இருக்கு. ஒருவேளை இன்னைக்கு நைட்டும் அந்த மாதிரி ஏதாவது சத்தம் கேக்குமா?
ச்சே, பேசாம நானும் எங்க அம்மா கிட்ட சொல்லி நிறைய பணம் வாங்கிட்டு வந்திருக்கணும். ஏ டிம்பிள், நானும் சிண்டுவும் நேற்று இந்த பெட்ல தான் படுத்து தூங்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு எனக்கு அந்த பெட்ல படுத்தா தான் தூக்கம் வரும். நீ போய் என் பெட்ல படுத்துக்கோ போ.
ஏ ராகுல், அந்த சிண்டுவே அந்த ரூமுக்கு போயிட்டான். உன்னோட டார்ச்சர் தான் இன்னும் சரியாகவே மாட்டேங்குது. நீயே போய் இந்த பெட்ல படுத்துக்கோ போ.
இந்த பெட்லயாவது படுத்து பார்க்கலாம் தூக்கம் வருதான்னு. என்னது இது, இங்கேயும் தூக்கமே வரமாட்டேங்குதே.
ஏ ராகுல், பங்க் பெட்டை சும்மா ஆட்டிக்கிட்டே இருக்காத, அதுக்கப்புறம் எங்க யாருக்கும் தூக்கம் வராது. நான் தூங்க போறேன் Pooja. Good night Pooja. Good night Roja. Good night ராகுல்.
ஆ குட் நைட் குட் நைட். இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் இங்கே தங்குவேன். இவன் வேற சும்மா இல்லாம நைட்ல ஏதோ குழந்தை சத்தம் கேக்குதுன்னு என்னை பயப்படுத்தி விட்டுட்டான். இன்னைக்கு நைட்டு ஒரு வேளை கேட்டுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? இவங்க கிட்ட வேற இந்த ரூம்ல நான் தனியா மாட்டிக்கிட்டேன். எது நடந்தாலும் சரி, இன்னைக்கு நைட்டு மட்டும் எந்திரிக்கவே கூடாது, அப்படியே படுத்து தூங்கிடணும்.
ஐயோ, என்னது இது? நைட் ஆன உடனே ஏதோ குழந்தை அழுகிற மாதிரி சத்தம் கேக்குது. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு எந்திரிக்கவே கூடாது. அப்படியே கண்ணை மூடி படுத்து தூங்கிட வேண்டியதுதான். கடவுளே, என்னை காப்பாத்திருப்பா.
ஆ, திரும்பவும் நைட்டு ஏதோ குழந்தை அழுகிற மாதிரி சத்தம் கேக்குது. என்னது இது? டெய்லி கரெக்டா இதே நேரத்துக்கு சத்தம் கேக்குற மாதிரி தெரியுது. நமக்கு மட்டும்தான் ஒரு வேளை கேக்குதா? என்னது இது? இவங்க எல்லாரும் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா இவங்க யாருக்குமே கேட்கவே இல்லையா? பண்டி அண்ணா, பப்ளு அண்ணா, எந்திரிங்கண்ணா, ஏதோ குழந்தை அழுகிற மாதிரி சத்தம் கேக்குது. என்ன எந்திரிக்காம படுத்துட்டு இருக்காங்க? சரி, கீழே போய் எழுப்பலாம். பண்டி அண்ணா. ச்சே, இந்த பண்டி அண்ணா எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு. சரி, இப்ப போயிட்டு அந்த செவுத்து பக்கத்துல காது வச்சு கேட்கலாம். ஆ, இந்த செவுத்து பக்கத்துல காது வச்சு அதிகமா கேக்குது. பண்டி அண்ணா, நான்சி அக்கா. ஐயோ, இங்கதான் கேக்குது. கண்டிப்பா இந்த ரூம்ல தான் கேக்குது. பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, எந்திரிங்கண்ணா. அண்ணா, என்னண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க? கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, எந்திரிக்காம படுத்துக்கிட்டே இருக்கீங்க. பண்டி அண்ணா, அந்த ரூம்ல இருந்து பயங்கரமா சத்தம் கேக்குது. டே சிண்டு, தூக்க வருதுடா, தொந்தரவு பண்ணாதடா. ஐயோ அண்ணா, அந்த ரூம்ல இருந்து பயங்கரமா சத்தம் கேட்டுட்டு இருக்கு. அண்ணா, இப்ப எந்திரிக்க போறீங்களா இல்லையா? டே சிண்டு, ஏன்டா எழுப்புற? நேத்தும் தூங்கவில்லை, இன்னைக்கும் தூங்க விட மாட்டேங்கிற. நான் தூங்க விட மாட்டேங்கிறேனா? நைட்டு அந்த ரூம்ல இருந்து ஏதோ குழந்தை அழுகிற சத்தம் கேக்குது. என்னால சுத்தமா தூங்க முடியலண்ணா. டேய், என்னடா சொல்ற? ரூம்ல இருந்து திரும்பவும் சத்தம் கேக்குதா? எனக்கெல்லாம் ஒண்ணும் கேட்கலையேடா. உங்களுக்கு ஒண்ணும் கேட்கலையா? அங்க பாருங்க, அந்த குழந்தை அழுகிற சத்தம் இந்த ரூம்ல இருக்கவே முடியல. என்னால சுத்தமா தூங்கவே முடியலண்ணா.
பண்டி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு கூட கேட்டுச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருந்ததுனால அப்படியே தூங்கிட்டேன் பண்டி. சிண்டு சொல்றது உண்மைதான். கரெக்டா டைம் கூட பாரு, மணி பன்னெண்டாச்சு. அந்த பக்கம் இருந்தா சத்தம் கேட்டுட்டு இருக்கு பண்டி. எனக்கு தெரிஞ்ச அந்த ரூமுக்குள்ளதான் ஏதோ ஒரு குழந்தை இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்க ரெண்டு பேத்துக்கு கேட்டிருக்கா அப்படின்னா வேற வழியே இல்ல. பேசாம ரூமை திறந்து வெளியில போய் பாத்திர வேண்டியதுதான். இன்னைக்கு முடிஞ்சா அந்த கதவை உடைச்சிடலாம்டா.
ஏ பண்டி, சொன்னா கேளுங்க. சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க. அந்த ரிசப்ஷன் ஆண்டி கீழ இருந்து பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம ரூமை விட்டு வெளியில போனோம் அவ்வளவுதான். My God guys, what is this? என்னால கூட சுத்தமா தூங்கவே முடியல. ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்க, அந்த ரூமு கிட்ட போய் பார்க்கறேன். ஓ my God, இந்த ரூமுக்குள்ள இருந்து தான் குழந்தை அழுகிற சத்தம் ரொம்ப கேக்குது கைஸ். சிண்டு சொல்றது கரெக்ட் தான். இந்த ரூமுக்குள்ள ஏதோ ஒரு குழந்தை இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இமீடியட்டா போலீஸ்க்கு இல்லாட்டி மேம்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும் கைஸ்.
நீங்க வெயிட் பண்ணுங்க, ரூமை விட்டு தானே வெளியில போக கூடாது. நம்ம மேம்க்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம்ல. மேமோட நம்பர் எனக்கு தெரியும், நான் ஃபோன் பண்றேன். இருங்க, ஃபோன் அடிச்சுட்டேன், இப்ப எடுப்பாங்க. நடந்த விஷயத்த ஃபுல்லா சொல்லிட வேண்டியதுதான். இன்னைக்கே இந்த ரெசார்ட்டை ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும்.
On your number. Please call customer care for more information.
டேய் என்னடா இது, மேமோட நம்பர் போக மாட்டேங்குது, நாட் ரீச்சபிள்னு சொல்லுது.
ஏ பண்டி, ரிசப்ஷனுக்காவது ஃபோன் பண்ணி பாரு பண்டி.
சரி இருங்க, ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம்.
மன்னிக்கவும், இந்த வசதியானது உங்கள் எண்ணிற்கு இல்லை.
அதுக்கும் கால் போக மாட்டேங்குது.
மேலும் தகவலுக்கு.
எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, நைட்டு பத்து மணிக்கு மேல ஆச்சுன்னா ரூம்ல இருந்து யாருக்கும் போன் போகாது, நம்மளால யார்கிட்டயும் பேச முடியாது.
என்னது இது, ஒரே மர்மமா இருக்கு. பத்து மணிக்கு மேல வெளியில வராதீங்கன்னு சொல்றாங்க. யாருக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் போக மாட்டேங்குது. அப்படின்னா நம்ம ஒரு பிரச்சனைனா யாருக்கு என்ன பண்றது?
ஏய் நான்சி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. குழந்தை அழுகுற சத்தம் நின்றுச்சு பாரு, சுத்தமா கேட்கல.
அப்பாடா, குழந்தை அழுகிற சத்தம் நின்றுச்சு. இப்ப பேசாம தூங்கலாம்னு நினைக்கிறேன். ஐயோ, என்னது இது? யார் அது கதவை அப்படி தட்டுறது? ஐயோ போச்சு, நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன். யாரோ கதவை தட்டுறாங்க.
பண்டி அண்ணா, என்னன்னா இது, பன்னெண்டு மணிக்கு யாரோ வந்து கதவை தட்டுறாங்க. நம்மள வெளியில போக கூடாதுன்னு சொன்னாங்க, ஆனா இப்ப நம்ம கதவை யாரோ தட்டுறாங்க. நீ இருடா, நான் கேக்குறேன். யார் அது இந்நேரத்துல கதவை தட்டுறீங்க? இந்நேரத்துல நாங்க கதவை திறக்க மாட்டோம், யாரா இருந்தாலும் போயிட்டு காலையில வாங்க.
பண்டி அண்ணா, டே சிண்டு, நான் தான்டா ராகுல் வந்திருக்கேன்.
என்னது ராகுலா? ராகுல் டாம்ல தானே தூங்கிட்டு இருந்தான். இந்நேரத்துல ராகுலுக்கு நம்ம ரூம்ல என்ன வேலை?
டே சிண்டு, யாராவது ப்ளீஸ் கதவை திறங்க, எனக்கு வெளியில நிக்கிறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான்சி அக்கா, பண்டி அண்ணா, ப்ளீஸ் எனக்கு கதவை திறந்து உள்ள விடுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, please.
Guys, what is this guys? ராகுல் ரொம்ப பயப்படுறான். தயவு செஞ்சு யாராவது ஒருத்தர் போய் டோரை ஓபன் பண்ணுங்க. ஏ ரோஸ், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. வந்திருக்கிறது ராகுல் தான் உனக்கு கன்ஃபார்மா தெரியுமா? அதெல்லாம் திறக்க வேண்டாம். பத்து மணிக்கு மேல யாரும் ரூமை விட்டு வெளியில போக கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. யாரும் திறக்க கூடாது.
அண்ணா, நேத்து நைட்டே ராகுல் ரொம்ப புலம்புனா அண்ணா, தனியா படுக்கிறதுக்கு பயமா இருக்குன்னு. அவனாதான்னா இருக்கும், ப்ளீஸ் நான் போய் கதவை திறக்கிறேன்னா, பாவண்ணா அவன். டே சிண்டு, நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு. ராகுலா இருந்தா கண்டிப்பா கதவை திறக்கலாம். எனக்கே இப்ப டவுட்டா தான் இருக்கு, அது ராகுல் தானான்னு. நீ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் கேக்குறேன். டே ராகுல், இந்நேரத்துல ஏன்டா இங்க வந்திருக்க?
பண்டி அண்ணா, எங்க ரூம்ல தனியா படுக்கிறதுக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா. ஏதோ சத்தம் கேக்குது, குழந்தை அழுகிற மாதிரி சத்தம் கேக்குது, கதவை திறங்கண்ணா.
டே சிண்டு, சொன்னா கேளு, இது கண்டிப்பா ராகுல் கிடையாது. அவன் என்ன அந்த ரூம்ல தனியாவா இருக்கான்? அங்க அவ்வளோ பேர் இருக்காங்க, அதை விட்டுட்டு இங்கே வந்து பயமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, உங்களை யாரையும் நான் கதவை திறக்க விட மாட்டேன். ஆமா, உங்களுக்கு பயமா இருந்தா நீங்க ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ண வேண்டியது தானே, எதுக்கு இங்கே வந்து நின்னுட்டு இருக்கீங்க? நாங்கெல்லாம் கதவை திறக்க மாட்டோம், எங்கெல்லாம் கதவை திறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ நான்சி அக்கா, ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணா ஃபோன் போகல. உங்களுக்கு கூட ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோன் போக மாட்டேங்குது.
கமான் நான்சி, ராகுல் கரெக்டா சொல்றான் பாரு, அது கண்டிப்பா ராகுல் தான். அவன் ஃபோன் பண்ணி பார்த்திருக்கான் நான்சி, ஃபோன் போகாதனால தான் வந்திருக்கான். தயவு செஞ்சு ஓபன் பண்ணுங்க. பண்டி, சிண்டு, ப்ளீஸ் ஓபன் பண்ணுங்க, நாங்க ஐஷு வைஷு வந்திருக்கோம்.
என்னது ஐஷு வைஷுவா? நான்சி அக்கா பாத்தீங்களா, ராகுல தான் நம்மள. இப்ப பாருங்க ஐஷு வைஷு எல்லாம் வந்திருக்காங்க. இப்பவாவது தயவு செஞ்சு கதவை திறக்க விடுங்கக்கா. அவங்க எல்லாத்துக்கும் நம்மள மாதிரியே குழந்தை அழுகிற சத்தம் கேட்டதுனாலதான் வந்திருக்காங்க. நான் போய் கதவை திறக்கத்தான் போறேன். டே ராகுல் இருடா.
ஏ பண்டி, இப்போ நீ உன் தம்பியை ஸ்டாப் பண்ண போறியா இல்லையா? இங்க பாரு, பன்னெண்டு மணிக்கு போய் அவன் கதவை திறக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் கண்டிப்பா ஒத்துக்க முடியாது. ஐஷு வைஷுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்க ரிசப்ஷனுக்கு போக வேண்டியது தானே, இங்க எதுக்கு வந்திருக்காங்க?
ஏ ஐஷு வைஷு, உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்க நேரா ரிசப்ஷனுக்கு போக வேண்டியது தானே, எதுக்கு எங்க ரூமுக்கு வந்திருக்கீங்க? உங்களுக்கு தான் எங்களை சுத்தமா பிடிக்காதுல்ல.
பண்டி ப்ளீஸ், ரிசப்ஷனுக்கு போற வழியில ஏதேதோ சத்தம் கேக்குது. இங்க லைட் கூட ஆஃப் ஆகி ஆன் ஆகுது, ஓபன் பண்ணுங்க.
போங்க பண்டி அண்ணா, இவ்வளவு தூரம் சொல்றாங்க, நீங்க ஓபன் பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் போய் ஓபன் பண்ணதான் போறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோவில் எந்தெந்த ரூமை எந்தெந்த ஆர்டரில் கதவை தட்டினாங்கன்னு நாங்கள் கேட்டிருந்தோம். One nought nine, one nought six, one nought seven, one nought eight அப்படின்னு கரெக்டான ஆர்டர் நம்பரை நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
இருந்தாலும் வீடியோ போட்ட உடனே ரொம்ப குவிக்கா ரிப்ளை பண்ண த்ரீ வின்னர்ஸை செலக்ட் பண்ணியிருக்கோம். ஹாசினி, சென்னை, ஃபாத்திமா, மகாஸ்ரீ. உங்க எல்லாத்துக்கும் நான் ஆல்ரெடி வாட்ஸ்அப்ல அட்ரஸ் அனுப்ப சொல்லிட்டேன். நீங்க எல்லாரும் மறக்காம அனுப்பிச்சு வச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின் வந்து மூணு இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டாம்ல போய் யார் யாரெல்லாம் லக்கேஜ் கலெக்ட் பண்ணிட்டு வந்தா? செகண்ட் கொஸ்டின், பண்டி யார் யாருக்கு ஃபோன் பண்ணா? தேர்ட் கொஸ்டின், பண்டியோட ரூமை யார் யார் வந்து கதவை தட்டினாங்க? இந்த கொஸ்டின்கான ஆன்சரை எப்பவும் போல டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. குவிக்கா ரிப்ளை பண்ற த்ரீ வின்னர்ஸை செலக்ட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.